Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம April month மைத்திர முகூர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். 100% உங்கள் கடன் வந்து கண்டிப்பாக தீரும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமை மைத்திர முகூர்த்த நேரம் வந்து வருகின்றது. அதுவும் காலை நேரத்தில் வருகின்றது. ரொம்ப ரொம்ப அற்புதமான அந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே கடன் தீர்ப்பதற்கு ஒரு அருமையான அற்புதமான நாள். அந்த முருகப்பெருமானின் ஆசியுடன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடன்களும் தீருவதற்கு இந்த செவ்வாய்க்கிழமை மைத்திர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்த தவறாதீர்கள். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாத மைத்திர முகூர்த்த நாள் நேரம் இதை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:32க்கு ஆரம்பித்து 8:06 வரைக்கும் இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமை மைத்திர முகூர்த்த நேரம் வந்து வருகின்றது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ் போகிறவங்க அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் 8 மணிக்குள்ளே தாராளமாக செஞ்சிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை இன்னொரு முகூர்த்தம் வருகின்றது. ஏப்ரல் 26 இரவு 7:35 முதல் அந்த 9:46 வரைக்கும் வருகின்றது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் அரை மணி நேரம்தான் வருகின்றது. எப்பொழுதுமே 1.5 மணி நேரம் வந்து அந்த மைத்திர முகூர்த்த நேரம் வந்து இருக்கும். இந்த முறை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அந்த அரை மணி நேரம்தான். அந்த நேரத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த காசை வந்து எடுத்து வச்சிடணும். இதற்கு பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுக்கு எத்தனை கடன் இருக்கின்றதோ அத்தனை கவர் வந்து நம்மளுக்கு வேணும். பிரியாணி இலையும் அத்தனை வந்து வேண்டும். அந்த பச்சை கற்பூரமும் நம்மளுக்கு எத்தனை கடன் இருக்கோ அத்தனை பீஸ் வந்து எடுத்துக்கிறோங்க. காசு வந்து உங்ககிட்ட என்ன இருக்கோ 20 ரூபா, 50 ரூபா, 500 ரூபாய் உங்களால் எடுத்து வைக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிறீங்க. ஒரு கவருக்கு ஒரு காசு வந்து அந்த ரூபாய்த்தாள் வந்து வேண்டும். இந்த மாதிரி பிரியாணி இலையில் இந்த கடன் விரைவில் தீர வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து எழுதி கொண்டே வர வேண்டும். ஒரே பிரியாணி இலையில் அந்த கவருக்குள்ளே ஒவ்வொரு கவருக்கும் தனித்தனியாக அந்த ஒரு பிரியாணி இலையில் எழுதி திருப்பி அந்த காசுடன் அந்தந்த கவரில் அந்தந்த பிரியாணி இலையை வச்சுருங்க. இந்த பிரியாணி இலை எழுதுனது வந்து இடம் இல்லை, காலியாயிருச்சுன்னா அதை வந்து அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு நீங்கள் வந்து அடுத்ததாக வேறு ஒரு புதிய பிரியாணி இலையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பாருங்கள், போன தடவை அந்த பக்கமாக எழுதி ஒரு 4 தடவை எழுதியிருக்கேன். இந்த பக்கம் வந்து இப்போ எழுதி இன்னும் ஒரு 2 தடவை வந்து இதில் எழுதலாம். இது ஒரு முறை. இன்னொரு மெத்தடு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை மாதிரி உள்ளே வைக்கிறதுக்கும் ஒரு பிரியாணி இலையை யூஸ் பண்ணிக்கிறீங்க. வெளியிலையுமே நீங்கள் ஒரு பிரியாணி இலையை எடுத்து யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து கடன் இருக்குது, யார் யாரெல்லாம் அந்த கடன் பிரச்சனை பெரிய அளவில் இருக்குது, அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு அந்த கடனை வந்து உடனே வந்து எனக்கு வந்து தீர வேண்டும், அதற்கு எப்படியாவது எனக்கு வந்து பணம் வந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பிரியாணியில் எடுத்துகிட்டு அது யாருக்கிட்ட வாங்கின கடன், எந்தெந்த கடனை அடைக்கணும், உடனே வந்து அடைக்கணும் அப்படின்றத அதில் எழுதிட்டு விரிவாக இவ்வளோ லட்சம் கடன் இருக்குது, 50,000 ரூபா கடன் இவருக்கு வந்து நான் சீக்கிரமே கொடுக்கணும் அப்படின்றத எழுதிட்டு அதை வந்து அப்போவே கடவுள் முன்பாக வைத்து எரித்து விடுங்கள். இந்த மாதிரி நீங்கள் இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு நினச்சி எழுதி அந்த பிரியாணியில் எரிப்பதன் மூலம் அது வந்து சீக்கிரமே உங்களுக்கு வந்து நிறைவேறிவிடும். இப்போது இந்த கவரில் வந்து இந்த எழுதின பிரியாணியிலேயே வச்சிடுறோம். அடுத்ததாக அதுக்கு என்ன காசு வைக்கணுமோ அந்த 100 ரூபாய் வந்து அதற்குள்ளே வச்சிடலாம். அதே போல் அந்த பச்சை கற்பூரத்தையும் அந்த கவருக்குள்ளே வந்து வச்சிடலாம். ஒருவருக்கு ஒரு கவரில் இத்தனையும் நீங்கள் வந்து வைக்கணும். இப்போ 3 கடன் இருக்குது அப்படின்னா 3 பிரியாணி இலைகள், 3 பச்சை கற்பூரம், 3 காசு, தனித்தனியாக எல்லாவற்றுக்கும் ஒவ்வொன்று வீதம் வைக்க வேண்டும். இந்த பிரியாணி இலையை நீங்கள் வந்து எரிப்பதன் மூலம் நம்ம வந்து எரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சாதாரணமாக நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம விருப்பத்தை எழுதி பிரியாணி இலையை எரித்தாலே அது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நடக்கும். இந்த அற்புதமான, அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய மைத்திர முகூர்த்த நாளில் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அந்த தீர வேண்டிய கடன் தொகையை எழுதி யாரிடம் வாங்கிய விவரம் அதையும் எழுதி கண்டிப்பாக நீங்கள் எரித்து விடுங்கள். இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் உங்களுக்கு உடனடியாக பலன் கொடுக்கும். அந்த கடனை வந்து சீக்கிரமே நீங்கள் வந்து அடைச்சிடுவீங்க. அதுக்கு ஒரு வழியையும் உங்களுக்கு வந்து காண்பிக்கும். இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்தி நிறைய பேர் அவங்க கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்காங்க. கடன் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம், அது வந்து மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஒரு சிலருக்கெலாம் படுத்தா இரவு வந்து தூக்கம் கூட வராது. ஐயோ நாளைக்கு வந்து அந்த கடனை வந்து கேட்டு வந்துடுவாங்களே, என்ன பதிலை சொல்கிறது, நம்மக்கிட்ட கையில் காசு இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்று அந்த தூக்கம் கூட அவங்களுக்கு வந்து வராது. நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் பல வருடங்கள் கூட ஒரு சிலருக்கு வந்து ஆகியிருக்கலாம். அந்த மாதிரி இருப்பவர்களாம் நீங்கள் நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்தி கொண்டே வாருங்கள். அதுவும் இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தையெல்லாம் நீங்கள் வந்து தவறவே விடக்கூடாது. அதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. ஒரு அதிசயம் மாதிரி நீங்கள் வந்து அந்த கடனை எப்படி கொடுக்க போகிறோன்னு மொழி பிதுங்கி இருக்கும் பொழுது நிச்சயமாக ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வந்து மீண்டு வருவீர்கள். நம்பிக்கையுடன் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த மைத்திர முகூர்த்தம் இந்த கடனுக்காக உங்களுக்கு 100% கண்டிப்பாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். அதனால் எத்தனை கடன் இருந்தாலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வைத்த பணத்தை இந்த செவ்வாய்க்கிழமை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் பயன்படுத்துங்கள். கொஞ்சமாவது இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு அசலில் வட்டியை கொடுக்காதீங்க, அசலில் ஒரு தொகையை வந்து கொடுத்து பாருங்கள். சீக்கிரமே அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வந்து வெளிவந்து விடலாம். அந்த கடனை விரைவிலேயே நீங்கள் வந்து அடைப்பதற்கு அந்த பணம் வந்து உங்களை தேடி தானாகவே வரும். அதனால் நீங்கள் கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எப்படியாவது இந்த மாதம் நம்ம வந்து இந்த கடனை வந்து கொஞ்சத்தையாவது கொடுக்கலாம் அசல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் அந்த அற்புதமான நேரத்தை தவற விடாதீர்கள். அந்த காலையில் 7:30 மணிக்கு மேலே அந்த 8:06 வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் அவங்கள பார்த்து நீங்கள் அந்த கடன் தொகை அசல் தொகையில் கொஞ்சமாவது கண்டிப்பாக கொடுங்க. அது நீங்கள் அந்த நேரத்தில் அவங்கள வரவழைச்சோ இல்லை நேரில் போயோ கொடுக்க முடியாட்டாலும் அந்த நேரத்தில் இப்போது அந்த ஆன்லைன் பேமெண்ட் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணி விட்டுருங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து மிக மிக விரைவில் உங்களை வந்து வெளிக்கொண்டு வந்து விடும் இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமை mythra muhurtham. அப்படி இந்த செவ்வாய்க்கிழமையை தவற விட்டவர்கள் சிலர் வந்து அந்த ஏதாவது எங்கேயாவது வெளியூரில் கூட இருப்பீங்க. ஆனால் வெளியூரில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு கையோடு எடுத்துகிட்டு போய் ஒரு கொஞ்ச நேரம்தான் ஆகும். அதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம் எங்கே இருந்தாலுமே. அதனால் கூடுமான வரையில் அந்த முகூர்த்தத்தை தவற விடாமல் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நான் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியில் சீக்கிரமே வரணும் அப்படின்னா எப்படியாவது ரெடி பண்ணி அந்த 9ஆம் தேதி வரக்கூடிய அந்த mythra muhurtham செவ்வாய்க்கிழமை முகூர்த்தத்தில் கொஞ்சமாக அசல்ல அந்த கடுமையான அந்த ஒரு பிரச்சனை தரக்கூடிய கடன் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு அசல் தொகையை கொடுத்து பாருங்கள். சீக்கிரமே அது வந்து உங்களிடம் இருந்து அந்த கடன் வந்து போய்விடும். இந்த செவ்வாய்க்கிழமை முகூர்த்தம் வந்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. இப்போ வரக்கூடிய முகூர்த்தம் எல்லாம் அந்த மற்ற நாட்களில் தான் வந்துச்சு. அதுவும் பாதியெல்லாம் பார்த்திங்கன்னா நடு இரவில் வந்து வந்துச்சு. இது ஒரு அற்புதமாக நம்மளுக்கு காலை நேரத்தில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.